அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது கற்ப்போம் கற்பிப்போம் தொடர் காணொலியில் பாகம் 10. இதில் தக்பீர் என்று சொல்லக்கூடிய தஹ்ரீமா சம்பந்தமான ஒரு சின்ன விளக்கம்தான். அதாவது முஸ்லீம்கள் அனைவரும் தொழுகைக்காக அல்லாஹ்வை வணங்குவதற்காக தொழுவார்களே, அந்த தொழுகைக்காக கஅபாவை முன்னோக்கிய பின்னால் முதன் முதலில், அதாவது தொழுகையின் துவக்கத்தில் முதன் முதலாக அல்லாஹு அக்பர் என்று கூற வேண்டும். இதற்கு பெயர்தான் தக்பீர் தஹ்ரீமா. தொழுகைக்கு வெளியே நடைபெறும் காரியங்களை தடை செய்வதற்குரிய தக்பீர் என்றும் இதற்கு கூறப்படும். அதாவது என்னென்ன வேலைகள் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோமோ அனைத்துமே இந்த வார்த்தை சொன்னதின் மூலமாக முற்றிலும் தடை. முழுக்க முழுக்க இனிமேல் இறைவனை வணங்கப் போகிறேன், அதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு எவ்வாறு கற்றுத்தந்தார்களோ அவைகளை நான் செய்ய முற்படுகிறேன் என்பது இதனுடைய பொருள். இதை சரியாக முஸ்லிம்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏராளமான மக்கள் இதை புரிந்து கொள்ளவில்லை. சரியா? மார்க்கத்தில் ஒரு செய்தி சொல்லப்பட்டால் அதுக்குரிய காரியங்களோட அதோடைய பொருளை புரிந்து கொண்டு செயல்பட்டால் நம்ம செயல்படக்கூடிய அத்தனைக்கும் நமக்கு நன்மை கிடைக்கும். ஏனோ தானோ என்று செயல்பட்டால் அதுக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது. எனவே இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த அல்லாஹ் அக்பர் என்ற இந்த வாசகத்தை பலரும் பல இடங்களிலும் தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதையும் நாம் கவனத்தில் கொள்ளணும். அது ஒரு சிறந்த வார்த்தை தான். அல்லாஹ் அக்பர் என்று அல்லாஹ் மிகப்பெரியவன் என்பதை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாக்கியம்தான். ஆனால் அதை எங்கே, எப்போது, எதற்காக என்று விளங்கி சொல்ல வேண்டும். இப்படி எந்த ஒரு புரிதலும் இல்லாமல் என்னமோ வாயில வந்ததெல்லாம் அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கொண்டு என்ன நம்ம செய்து கொண்டிருந்தால் அது சரியில்லை, தவறு. எனவே உங்களுடைய இறைவனை பெருநாளில் கூட அல்லாஹ் நமக்கு என்ன சொல்லி காட்டுகிறான்? உங்கள் இறைவன் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக அவனை நீங்கள் பெருமைப்படுத்துங்க. அப்படி நீங்கள் பெருமைப்படுத்துறது கூட எப்படி இருக்கணும்? ஒரு மனதளவில் இருக்கணும். என்ன, பிறருக்கு கேட்கக்கூடிய சத்தத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடாது. உங்களுக்குள்ள மனதளவில் உங்களுடைய இறைவனை நீங்கள் பெருமைப்படுத்துங்கள். இன்றைக்கு ராகம் போட்டுக்கொண்டு ஐயையோ உலகம் முழுவதிலும் நடக்கக்கூடிய கொஞ்சம் நஞ்சம் அல்ல, இதையெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். அது வேண்டாம்.